பட்டிமன்றத்தின் நடுவராக திருமதி sivakami shanmugasundaram, பல பட்டிமன்றங்கள் கண்டவர். இவர் பல பட்டிமன்றங்களில் அணித்தலைவராகவும் நடுவராகவும் இருந்தவர். இன்றைக்கு இந்த சிறுவர் பட்டிமன்றத்தின் நடுவராக வந்து பொறுப்பேற்று சிறப்பானதொரு தீர்ப்பை வழங்க இருக்கிறார். ஆஹ் மிக அருமையான நிகழ்ச்சி. எல்லோரும் கேட்டு மகிழ்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து சங்கத்தமிழ் தொலைக்காட்சியை பாருங்கள். இந்த சங்கத்தமிழ் தொலைக்காட்சியினுடைய மேலாண் இயக்குநரான திருமதி sivakami shanmugasundaram அவர்களே இன்றைய நிகழ்ச்சியின் நடுவராக அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு.
வீடியோ ஆன் ஆயிடுச்சு.
தொடங்க தொடரட்டும் தொடர தொடரட்டும் பட்டிமன்றம். சிறப்பு சிறப்பு.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் திரு நீலகண்டா ஐயா அவர்களை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சிறாருக்காக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இப்பொழுது பட்டிமன்ற நிகழ்வு ஒன்று நடக்கவிருக்கிறது. இந்த விடுமுறை காலங்களில் குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்பதற்காகவே இந்த பட்டிமன்றங்கள் நடத்தப்படுகிறது. பெற்றோர்களுக்கு அதிகம் செலவு வைப்பவர்கள் ஆண் குழந்தைகளா பெண் குழந்தைகளா? அதாவது குழந்தைங்கனாலே வந்து பெத்தவங்களுக்கு வந்து ஆஹ் செலவு வைக்கிறவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க பெற்றோர்கள் அவங்களுடைய கடமைகளை கண்டிப்பாக செய்யதான் போறாங்க. பெற்ற பிள்ளைகளுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து செஞ்சு தர போறாங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா இப்போ ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா யார் வந்து அதிகமா செலவு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத ஒரு வாதமா வந்து எடுத்து வைப்பதற்காக இரண்டு அணியிலையும் வந்து வந்திருக்காங்க. ஆண் பிள்ளைக்கு செலவு பண்ண போனா அப்பாட்ட சொல்லி சண்டை மூட்டி விட்டுறாங்க அப்படின்றீங்க. பார்க்கலாம், இதெல்லாம் வந்து கேட்டுட்டு எதிரணியில இருந்து வந்து அதுக்கு என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இப்போ சுனில் பிரசாத் வச்ச குற்றச்சாட்டுக்கெல்லாம் எப்படி வந்து எதிரணியில வந்து பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. அதெல்லாம் இல்ல, ஆண் குழந்தைகள் தான் வந்து பெற்றோர்களுக்கு அதிகமா செலவு வைக்கிறாங்க அப்படின்னு பேசுறதுக்காக ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய சுபஸ்ரீ அழைக்கிறேன். சுபஸ்ரீ வாங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உங்கள் அணிக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் எதிரணியினுடைய கருத்துக்களை மறுத்து பேசியும் பேசுங்க, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச சுபஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். ஆம், நான் பெற்றோர்களுக்கு அதிக செலவு வைப்பவர்கள் ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா என்ற தலைப்பில், ஆண் பிள்ளைகளே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நாம் எதிரணியில வந்து சுனில் பிரசாத் சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப நகை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. நாங்களாச்சும் ரொம்ப ரொம்ப நகை கேட்கலன்னு சொன்னோம், அவங்க எதுவுமே சொல்லவும் மாட்டாங்க. எல்லாமே ஒரு பிராண்டடா தான் வாங்குவாங்க. இப்போ நாங்க ஒரு செருப்பு வாங்குறோம்னா நாங்க ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் வாங்குவோம். இதே ஆண்கள் வாங்கணும்னா கிராக்ஸ், ஸ்லிப்பர்ஸ், ஷூ, பூட்ஸ் அந்த மாதிரி அவங்க பிராண்டடா இந்த இதுல நான் வந்து இந்த மாதிரி லோக்கலாலாம் போட மாட்டேன், நான் இந்த மாதிரி தான் போடுவேன். அவங்க வந்து பெற்றோரோட இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பெற்றோரோட கஷ்டம் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ வந்து ஆண் பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்றப்போ அவங்கள அந்த பெற்றோர்களால சொல்லவும் முடியாது. நமக்கு அவங்க வந்து நம்ம பையன் கேட்டானே இதை வாங்கி தரணும்னு கண்டிப்பா நினைப்பாங்க. அதுக்காகவே வந்து ஆனா இவங்களுக்கு பெற்றோர் கஷ்டப்படுறது எதுவும் தெரியல. அதனால ஆண் பிள்ளைகள் தான் எல்லா செலவும் வைக்கிறாங்க. எது ஒண்ணு வாங்கணும்னாலும் ஒரு பிராண்டா தான், ஒரு பேக்னாலுமே எதுனாலும் இப்போ எனக்கு இந்த கலர் பிடிக்கல, எனக்கு பிளாக் கலர்ல தான் வாங்கணும். ஏதாச்சும் ஒரு பிங்க் கலர்ல அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது கேர்ள்ஸ் கலர் எனக்கு பிடிக்கல அப்படின்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கேர்ள்ஸ், இதே நாங்க கேர்ள்ஸா இருந்தாலும் பிளாக் கலரா இருந்தாலும் அவங்க தான் செய்வோம். இது இப்போ வந்து அவங்க சொன்னாங்க நாங்க வந்து லிப்ஸ்டிக் போட தெரியாம போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க லிப்ஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்றோம்ன்றது அவங்களுக்கு தெரியுது இல்ல, அது அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அவங்க யூஸ் பண்றது வாட்ச் வாட்ச் யூஸ் பண்றாங்க, கூலிங் கிளாஸ் யூஸ் பண்றாங்க, ஷூ யூஸ் பண்றாங்க. நாங்க ஏதாவது கேட்கிறோமா? அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம் நாங்க மேக்கப் யூஸ் பண்றோம். அவங்க நீங்க லிப்ஸ்டிக் போடுறீங்க, அது அப்படியே கிருஷ்ணர் என்ன திருடுற மாதிரி இருக்கு. ஆமா, நாங்க வந்து எங்களோடதுக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுனால நாங்க போடுறோம். அவங்களுக்கு இப்ப என்னன்னா இப்போ நாங்க வந்து லிப்ஸ்டிக் போடுறோம், அது போடுறதுனால அவங்களுக்கு பிரச்சனை. அவங்க இப்ப வாட்ச் போடுறதோ இல்லையோ, அவங்க வந்து அவங்க தங்கச்சி வந்து தங்கச்சியில யாராச்சும் இருந்தாங்கன்னா ஆல்ரெடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி நீங்களும் சொல்ல வேண்டியதானே, ஏதாவது தங்கச்சி வந்து கேட்க போறாளா? ஆண் பிள்ளைகள் தான் நிறைய செலவு வைக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் ஆண் பிள்ளைகள் தான். என்னோட அண்ணன் கூட இருக்கான். என் அண்ணன் கிராக்ஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறான். நாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவோ ஷூ வாங்கலாம். மாதிரி பெற்றோர்களுக்கு அதிக செலவு வைப்பவர்கள் ஆண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே என்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நடுவர் அம்மா எங்கள் தீர்ப்பு எங்கள் அணிக்கே தீர்ப்பு சொல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த பக்கம் சுனில் பிரசாத் வந்து தங்கச்சியோ அக்காவோ இருந்தா வந்து நம்மள வாங்க விட மாட்டாங்க அப்படின்னு. இந்த பக்கம் சுபஸ்ரீயோட ஆதங்கம் என்னன்னா, எங்களுக்கும் ஆண் பிள்ளைகளை பத்தி எல்லாம் தெரியும், அண்ணன் தம்பி எல்லாம் என்ன பண்றாங்கன்னு, நாங்க லிப்ஸ்டிக் போடுறதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நாங்க வந்து அவங்க வாட்ச் கட்டுறாங்க, ஷூ வாங்குறாங்க, அதெல்லாம் நாங்க கேக்குறோமா? நாங்க ஏதோ செப்பலோ ஏதோ வாங்கினா அவங்க வந்து பிராண்டடா தான் ஷூ எல்லாம் வாங்குறாங்க, அது வந்து செலவு இல்லையா, அதிக செலவு வைக்கிறாங்கல்ல, அதனால பெற்றோர்கள் வந்து கவலைப்படுறாங்க, அதை பத்தி அவங்க எதுவும் பெற்றோர்களுடைய கஷ்டத்தை பத்தி அவங்க கவலைப்படுறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கு வந்து நம்ம தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரத்துக்கு வந்தாச்சு. ரெண்டு அணியிலையும் வந்து அஞ்சு பேர் பேசுனாங்க. இந்த அணியில அஞ்சு பேரு, அந்த அணியில அஞ்சு பேரு. சளைக்காம வந்து இந்த தடவை இந்த பக்கம் ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன்னா அந்த பக்கம் பன்னிரெண்டாம் வகுப்பு, இங்க ஏழாம் வகுப்புன்னா அங்க ஏழாம் வகுப்பு, இங்க நாலாம் வகுப்புன்னா அங்கே நாலாம் வகுப்பு, இந்த பக்கமும் வந்து ஒரு ஆண் அந்த பக்கமும் ஒரு பெண் வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் மத்தபடி நீங்களும் அவங்க உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் சொல்லணுமோ எல்லா கருத்துக்களும் சொல்லிட்டீங்க. இப்ப இந்த கருத்துக்கள் எல்லாம் வச்சு பார்த்து பெற்றோர்களுக்கு அதிகம் செலவு வைக்கிறது ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா அப்படின்னு ஒரு முடிவுக்கு நம்ம இப்ப வரணும். இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா ஆண் பிள்ளைகளே அப்படின்ற அணியில பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் சிறு வயதுல இருந்தே வந்து ஆண் பிள்ளைகள் எதுனாலும் அடம் பிடித்து வாங்கிடுவாங்க. ஒரு பேனாவாகட்டும் இல்ல பொம்மையாகட்டும் இல்லைன்னா வந்து எந்த ஒரு இதா இருந்தாலும் விலை மதிப்பு உள்ளதா அதிகமா விலை இருக்கக்கூடிய பொருட்களாதான் வாங்குறாங்க, அழுது அடம் பண்ணி அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கல்லூரி பருவம் வரும் பொழுது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இரண்டு சக்கர வாகனம் வந்து கேட்டு வாங்கிடுறாங்க அப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா இதுல செலவு வைக்கிறது வந்து வாகனத்துல மட்டும் செலவு கிடையாது. ஆண் பிள்ளைகள் வந்து அத வந்து சாதாரணமா ஓட்டிட்டு போறாங்களா? இப்ப வந்து பள்ளிகள்ல கல்லூரிகள்ல வந்து யாரும் வந்து அனுமதிப்பது கிடையாது இந்த மாதிரி வாகனங்கள்ல வர்றத. ஆனா வர்றவங்களும் வந்து பாதுகாப்பா வர்றாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அந்த பிள்ளைங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேருன்னா நாலு பேரு வர்றாங்க. அதுலயும் ரெண்டு சக்கர வாகனம்னா ரெண்டு சக்கரமும் தரையில இருக்கிறது கிடையாது. ஒரு சக்கரம் தான் தரையில இருக்கு, இன்னொரு சக்கரம் காத்துல பறந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் வித்த காட்டி கீழே விழுந்து கை கால் உடைஞ்சா யாருக்கு வந்து செலவு? பெற்றோர்களுக்கு தானே செலவு. அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. அதை வந்து யாரும் வந்து சுட்டி காட்டவும் இல்லை. அதாவது வண்டி வாங்குறதுதான் செலவுன்னு சொன்னீங்க, வண்டி வாங்குறதாவது சரி சந்தோஷமா செலவழிச்சு பையனுக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா விழுந்து இப்படி கைய கால முறிச்சுட்டு வந்தா வைத்தியம் யாரு பாக்குறது, வேதனை யாரு படுறது? செலவு பண்றதோட மட்டும் இல்லாம பெற்றோர்களுக்கு வந்து அது மன வேதனை தானே. கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டும் வீட்டுல வந்து வேலை இல்லாம வெட்டியா உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னாங்க ஆண் பிள்ளைகளை, வேலையில்லா பட்டதாரிகளாக. அப்போ வந்து செலவு வைக்கிறதுன்னா இதுவும் ஒரு செலவு தானே. இப்ப வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் வந்து ஆஹ் வீட்டுல வச்சிருப்பாங்க. அங்க வந்து சட்டமே சொல்லுது, படிச்சு இது பண்ணதுக்கு அப்புறம் வெளியே விரட்டி விட்டுருவாங்க, போ நீ போய் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு. நம்ம ஊர்லதான் வந்து பெற்றோர்கள் வந்து பாசத்தின் காரணமாக பிள்ளை வேலைக்கு கிடை போகலைனாலும் பரவாயில்ல, சம்பாதிக்காட்டியும் பரவாயில்லன்னு வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. அப்போ வந்து ஒரு வயது வந்த பிள்ளை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் வந்து வேலைக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்து இருந்தா அது வந்து பெற்றோர்களுக்கு செலவு தானே. ஆனா பெண் பிள்ளைகள் வந்து அப்படி இருக்கிறது கிடையாது. வீட்டுல இருந்தா எப்பயும் வந்து ஆஹ் அம்மாவுக்கு வந்து ஒத்தாசையாதான் இருக்க போறாங்க, வீட்டு வேலைகள்ல உதவி செய்ய போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளைகள் வந்து வாங்குறதெல்லாம் சொன்ன மாதிரி இந்த அணியில ஆண் குழந்தைகள் என்ற அணியில சொல்லும் போது சொன்னாங்க, எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். அதாவது ஐம்பது நூறுக்கெல்லாம் வாங்குறது கிடையாது. பொம்பளை பிள்ளைங்க என்ன வாங்கினா அஞ்சு பத்துக்கு வாங்குவாங்க, ஒரு பொட்டு தோடு வளையல் ஏதோ வாங்கிட்டு போறாங்க. ஆனா ஆண் பிள்ளைகள் வாங்குனா வந்து எதுனாலும் ஒரு காலுறை வாங்கட்டும், இல்லைன்னா ஒரு சட்டை வாங்கட்டும், இல்ல மேலங்கி வாங்கட்டும், எல்லாமே வந்து நாலு எண்ல தான் வந்து வாங்குறது. ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படிங்கும் போது எப்பயோ ஒரு தடவை வாங்கினாலும் ஒரு பெண் பிள்ளை வருஷத்துக்கு செலவழிக்கிறத ஏன் ஒரே தடவையில செலவழிச்சுட்டு போயிடுறான் அப்படின்றாங்க. அவங்க வந்து கை கடிகாரம் கட்டுறாங்க, நல்லா வந்து ஆடைகள் வாங்குறாங்க, அதுவும் மேல்நாட்டு ஆடைகள் தான் வாங்குறாங்க. நாங்க வந்து மேல்நாட்டு மோகம் கொண்டு வாயில வந்து உதட்டு சாயம் போட்டுட்டு போறோம், அதுவும் வந்து வெண்ணெயை பூசின மாதிரி பூசிட்டு வரோம்லாம் சொன்னாங்க. ஆனா இவங்களும் வந்து மேல்நாட்டு மோகத்துலதான் இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெற்றோர்களின் கஷ்டம் அறிந்து நடப்பதில்லை ஆண் பிள்ளைகள், அவங்க வந்து பெற்றோர்களுக்கு செலவு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி அருமையா வந்து ஒரு நடைமுறையில நடந்த ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி சொன்னாங்க. அஹ் எதிரணியில வந்து ஆஹ் ஆண் பிள்ளைகள்னு பேசினவங்க ஆஹ் தன்னுடைய தகப்பனார் வந்து க- பெண்ணுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த லட்ச ரூபாய வந்து ஒரு பையன் வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் விளையாண்டு, அதாவது ஆன்லைன் வீடியோ கேம் சொல்லுவாங்களா, அது விளையாண்டு அதை வந்து செலவழிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து இந்த மாதிரி வந்து செலவு வச்சு குடும்பத்துல கஷ்டத்தை ஏற்படுத்துறது ஆண் பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லி இந்த அணியில பேசுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளைகள் வாங்குறது எல்லாமே வந்து விலை மதிப்பு அதிகமா இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே வந்து ஆஹ் நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஆண் பிள்ளையா வந்து ஆதிஷ் வாக்குமூலம் கொடுத்துட்டு போனாங்க. நாங்க மிதிவண்டி கேட்போம், ரோபோ கேட்போம், விளையாட்டு பொருட்கள் கேட்போம், பொம்மைகள் கேட்போம், எல்லாமே விளையாடக்கூடிய பொருட்களாக தான் இருக்கும். படிப்புக்கு வேலைக்கு இப்படின்னு எங்களுக்கு வந்து செலவு தான் ஜாஸ்தி அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைவா பேச வந்த கவிஸ்ரீ சொன்னாங்க, அதாவது பெண் பிள்ளை பிறந்தா மகாலட்சுமியா வந்திருக்கான்னு சொல்லுவாங்க. அப்ப மகாலட்சுமின்றது யாரு? மகாலட்சுமின்றது வந்து வரவு தானே. அப்ப எப்படி வந்து பெண் பிள்ளை வந்து வரவாகத்தானே இருக்க முடியும், எப்படி செலவாக இருக்க முடியும் அப்படின்றாங்க. ஆண் பிள்ளைகள் வந்து வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு பெத்தவங்க காசெல்லாம் அவங்கதான் வந்து செலவு பண்ணிட்டு போறாங்க. பெண் பிள்ளைகள் வந்து சேமிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க, அவங்க வந்து குடும்பத்துக்காக காசை வந்து சேமிப்பாங்க, குடும்ப கஷ்டம் தெரிஞ்சவங்க, பெற்றோர்களுக்கு வந்து உதவியாதான் இருப்பாங்க. ஆனா ஆண் பிள்ளைகள் வந்து அப்படி கிடையாது, நிலைமை தெரியாம செலவழிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆண் பிள்ளைகள் தான் அதிகமா செலவு வைக்கிறாங்க அப்படின்ற அணியில சொன்ன கருத்துக்கள். இப்ப அதே மாதிரி பெண் பிள்ளைகள் தான் வந்து அதிகமா செலவு வைக்கிறாங்க அப்படின்ற அணியில என்ன கருத்துக்கள் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க சுனில் பிரசாத் சொன்னாங்க, பெண் பிள்ளைகளுக்கு எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் ஆசையே தீராது, இன்னும் மேலும் மேலும் கேட்டு வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதனால செலவுதான். அதே மாதிரி வழக்கம் போல பாட்டு ஒண்ணு பாடுனாங்க, ரொம்ப ரொம்ப நகை நானும் கேட்க மாட்டேன் அப்படின்னு, எதுவும் வேணாம் ரொம்ப கேட்கல ரொம்ப கேட்கலன்னு சொல்லி எல்லாம் நகையா வாங்கி அவங்களுக்கு வந்து செலவு வச்சிடுறாங்க பெற்றோர்களுக்கு. அது மட்டுமல்ல உடையிலையும் வந்து அப்படிதான், உடைகள் வாங்கினாங்கன்னா தீபாவளிக்கு வாங்கினா அது தீபாவளிக்கு போடுறதோட சரி, பொங்கலுக்கு வாங்கினா பொங்கலுக்கு போடுறதோட சரின்றாங்க. அப்ப அந்த உடையெல்லாம் என்ன ஆகுது பிரசாத், எனக்கு புரியல. தீபாவளிக்கு போட்டா அப்புறம் அடுத்து அந்த உடைய போடுறது இல்லையா? பொங்கலுக்கு வேறதான், பொங்கலுக்கு நீங்களும் தானே புதுசு எடுக்கிறீங்க, தீபாவளிக்கு பொங்கலுக்கு புதுசு தானே போடுறீங்க, பழசு போடுறது இல்லையே. பெண் பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஆஹ் உதட்டு சாயத்தை பூசி அதனால வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவு வைக்கிறாங்க, ஆஹ் உடல் நல கேடு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் எதுனாலும் அதிகமாதான் செலவு பண்றாங்க, ஆடம்பர செலவுகள் பண்றாங்க, ஆடைகளுக்கு செலவு பண்றாங்க அப்படின்னு அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே மாதிரி கூந்தலுக்காக செலவு பண்றாங்க பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இந்த அணியில வா வாதம் பண்ணாங்க. ஆனா எதிர்வாதத்துல அத பத்தி யாருமே பேசல, ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆண் பிள்ளைகளுக்கும் தலையில முடி இருக்கு, அவங்களும் தான் வந்து ஏதேதோ பண்றாங்க. போய் பாத்தீங்கன்னா இப்ப கடைகள்ல, முடிவெட்டும் கடைகள்ல ஆண் பிள்ளைகளுக்கு தான் என்னென்னமோ பண்றாங்க. மண்டையில புள்ளிங்கோ மண்டைன்றாங்க, ஸ்பைக்ஸ்ன்றாங்க, தலையில பாத்தீங்கன்னா துணுசு துணுசா இருக்கு, பல வண்ணங்கள்ல பண்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து சும்மாவா பண்ணி விடுவாங்க? அதெல்லாம் செலவு தானே. அதை பத்தி யாருமே சொல்லவே இல்லை. பெண் பிள்ளைகள் அப்படி போய் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண் பிள்ளைகள் வந்து ரோட்ல போகும்போதே பார்த்தாலே தெரியுது, ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு தினுசா இருக்கு. அதெல்லாம் வந்து செலவழிச்சு போய் பண்றது தானே. பெண் பிள்ளைகள் வந்து முக ஒப்பனை பண்றதுக்காக போறாங்க அப்படின்னா ஆண் பிள்ளைகளும் தான் எல்லாம் பண்றாங்க. அவங்களுக்கு சரிசமமா இவங்களும் எல்லாம் பண்ணிக்கிறாங்க, தலை அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, முகத்தை ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆஹ் இப்ப செய்தியில கூட கேட்டிருப்பீங்க, ஒரு கல்யாண மாப்பிள்ளை வந்து ஏதோ பல்ல வந்து இது பண்றதுக்காண்டி போனாரா, முக அலங்காரம் ஏதோ பண்ண போயிட்டு அது வந்து உயிருக்கே ஆபத்தா போயிருச்சு அப்படின்னு. இப்ப அழகுல வந்து ஆண்களும் தான் வந்து அக்கறையை செலுத்தி கவனம் செலுத்தி அதற்காக செலவு பண்றாங்க. பெண்கள் மட்டுமே வந்து அழகுக்காக வந்து செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு வந்து வரதட்சணை கொடுக்குறோம், பூப்புனித நீராட்டு விழா எல்லாம் பண்றோம், அதனால செலவு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கல்லூரிக்கு வந்து விடுதிக்கு போய் சேர்க்கணும்னா அதுக்கு பெண் பிள்ளைக்கு செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதே மாதிரி கடைசியா வந்து பேசின நித்தீஸ்வரன் வந்து ஆண் வர்க்கம் தான் அழகு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அப்போ அதே மாதிரி ஆதங்கத்தையும் சொன்னாங்க, அந்த மாதிரி பெண் பிள்ளைகள் இருந்தா வந்து ஆஹ் தங்கையா இருந்தா அண்ணனை வந்து பெற்றோர்களிடம் வந்து ஆஹ் மாட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த மாதிரி இப்ப எல்லா கருத்துக்களும் வச்சாச்சு. ஆண் பிள்ளைகள் அதிகம் செலவு வைக்கிறாங்க, பெண் பிள்ளைகள் அதிகம் செலவு வைக்கிறாங்க அப்படின்னு ரெண்டு அணியிலையும் கிட்டத்தட்ட சரிசமமா வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டீங்க. இப்ப இதுல வந்து எது அதிகபட்சமா இருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே செலவு வைக்கிறாங்க தான், ரெண்டு பேருக்குமே வந்து செலவழிக்கிறாங்க. பெற்றோர்கள் இல்ல ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி சமமா தான் செலவு பண்றாங்க, அவங்களுடைய கடமையை செஞ்சிடறாங்க. ஆனா இதெல்லாமும் மீறி அதிகமாக செலவு வைப்பவர்கள் யார்? ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா அப்படின்னு பார்த்தா பெண் பிள்ளைகள் வாங்குறாங்க, அடிக்கடி வாங்குறாங்க, அதிகமா வாங்குறாங்க, பொருட்கள் வாங்குறாங்க. ஆனா ஆண் பிள்ளைகள் எப்பயாவது தான் வாங்குறாங்க. ஆனா வாங்கினாலும் மொத்தமா வாங்கிடுறாங்க. அதாவது இவங்க வந்து சில்லறையா வாங்குனாங்க அப்படின்னா இவங்க மொத்தமா வாங்கிடுறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் அதிகமா செலவு வைக்கிறாங்களா, இல்ல பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகள் அதிகமா செலவு வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா யார் அதிகமா பொருட்கள் வாங்குறா அப்படின்னு பார்த்தா பெண் பிள்ளைகள் தான் அதிகமா பொருட்கள் வாங்குறாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா யாரு அதிகமா செலவு வைக்கிறா அப்படின்னு பார்த்தா ஆண் பிள்ளைகள் தான் வந்து அதிகமா செலவு வைக்கிறாங்க. ஏன்னா வந்து பெண் பிள்ளைகள் வந்து அடிக்கடி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா வந்து ஒரு தொட்டு, ஒரு போட்டு, ஒரு தோடு, ஒரு வளையல் அஞ்சு ரூபா பத்து ரூபா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ வாங்குவோம். ஆனா ஆண் பிள்ளைகள் வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கினாலும் மொத்தமா அதுல வந்து எதுவுமே நம்ம குறைக்கவே முடியாது, கம்மியான விலையில பார்க்கவே முடியாது. ஒரு உடை வாங்கினாலும் சரி, ஒரு காலுக்கு காலணி வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் அது வந்து அதிகபட்சமா தான் இருக்கும். அதுல வந்து கம்மியா எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. அப்படிங்கும் போது அதிகமாக செலவு வைப்பவர்கள் ஆண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே என்று என்னுடைய தீர்ப்பை வழங்குகிறேன். இதுல வந்து இரண்டு அணிக்கும் வந்து சமமாக அருமையாக எல்லா பிள்ளைகளுமே வந்து அவங்களுடைய வாதங்களை எதிர்த்து எடுத்து வச்சீங்க. எதிரணிக்கும் மறுப்பு தெரிவிச்சு பேசுனீங்க. எல்லாருமே அருமையாக பேசினீர்கள். எல்லோருடைய பங்கேற்பும் சிறப்பு. உங்கள் அனைவருக்கும் சங்கத்தமிழ் சிறார் பூங்காவின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வு நம்மளுடைய சங்கத்தமிழ் வலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும். அதை கண்டு களியுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து அதுல பதிவிடுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிருங்கள். மீண்டும் இதுபோல் தொடர்ந்து பட்டிமன்றங்கள் சிறுவர்களுக்காக நடத்தவிருக்கிறோம். அதில் பங்கு பெற்று உங்களுடைய நண்பர்களையும் அதில் கலந்து கொள்ள செய்யுங்கள். தொடர்ந்து பங்கேறுங்கள். மீண்டும் அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் sivakami shanmugasundaram.